அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவித்தது தமிழக அரசு. ஆனால் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக யார் யாருக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட மாட்டாது, எந்த ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி அன்றைய நாட்கள் தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் அதில் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும்னு அதற்கான அறிவிப்பு அறிவிக்கப்படவில்லை. தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது தமிழக அரசின் சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்னென்ன பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவாங்கன்னு தற்போது பார்க்கலாம். அந்த வகையில் எதிர்வரும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழகத்தில் இரண்டு புள்ளி பத்தொன்பது குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பாக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழக மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழுகடை கரும்பு கூடிய அனைத்து தொகுப்பும் கண்டிப்பாக வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசுக்கு ரூபாய் இருநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி செலவிடும் என அறிவிக்கப்பட்டனர். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கு வரும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பாஞ்சாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எனினும் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்குவது தொடர்பாக அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. அரசாணை வெளியிட்ட உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பாக தற்போது அறிவிக்கப்படுவார் என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டார். அதாவது இப்போ ரீசண்டாக தமிழக அரசின் சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. இன்னும் ஒரு நாட்களுக்குள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என அறிவிக்கப்படுவார்கள் என தற்போது பொதுமக்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆனால் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகவில்லை. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ள வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.